வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஃபார்ட்டி இயர்ஸ் மெனப்பாஸ்க்கு அப்புறம் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு பலம் குறைஞ்சிரும்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன பண்ணுறது வராமல் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்கிட்ட பேசணும். ஏன்னா விட்டமின் டி எடுக்கணும். ஆனால் விட்டமின் டி எல்லோரும் எடுக்கக்கூடாது. கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கவங்களுக்குலாம் குறைச்சி கொடுக்கணும், பார்த்து கொடுக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதனால் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு விட்டமின் டி எடுங்க. அது வந்து எலும்பு சத்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அது ஒன்று பண்ணலாம். அதை தவிர வந்து நான் வந்து யோகா பண்ண ஆரம்பிச்சிருந்த கடைசி ஒரு நாலு வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் யோகா பண்ண ஆரம்பிச்சிலேருந்து பயங்கர யோகா ஃபேன் ஆகிட்டேன் நான். ஸோ யோகா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தத்தில் பேலன்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் வந்து விழுந்தால் எலும்பு உடையாமல் இருக்கிறதுக்கு பெட்டராக இருக்கும். மொத்தமாக உங்களுக்கு மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். அதனால் யோகா பண்ணிங்கன்னா அதுதான் பெஸ்ட் எக்ஸசைஸ் நினைக்கிறேன். அதை தவிர வந்து ஏதாவது ஒரு மல்டி விட்டமின் இல்லை அயர்ன் அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடலாம் தினம். நீங்கள் நியூரோபியான் இன்ஜெக்ஷன் கூட தேவைன்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நாற்பது வயசுக்கு மேலே ஆனால் நீங்கள் பண்ணலாம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ட்ரீட்மெண்ட், முடக்குவாதம் ட்ரீட்மெண்ட் கேட்டிருக்காங்க. இவ்வளோ சிம்பிளாலாம் சொல்ல முடியாதுங்க, டாக்டர் தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு தகுந்த மாதிரி என்ன மாத்திரை மருந்து கொடுக்க வேண்டியிருக்கும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் பாசுமணி ரெஃபர் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. டாக்டர் பாசுமணின்னு என்னோடய சீனியர் டாக்டர், அவர்கிட்ட தான் நான் வந்து எந்த கேஸ்ட்ரோ ப்ராப்ளம்னாலும் யாருனாலும் அனுப்புறது. சென்னையில் அசோக் நகரில் கிளினிக் இருக்குது. நம்பர் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஹெர்பா லைஃப் பற்றி கேட்டிருக்காங்க, போடலாமான்னு. டெஃபினட்டாக போடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வெயிட் லாஸ் மெடிக்கேஷன்ஸ்க்கெலாம் என்ன இருக்குது யாருக்கு தெரியும். அதனால் ஹெர்பா லைஃப்லாம் போடாதீங்க. அயர்ன் வந்து மார்னிங் போடணுமா ஈவினிங் போடணுமா? நான் எப்போனாலும் போடலாங்க. ஒரு ஒருத்தருக்கு எது வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி போடலாம். மார்பென் பிபி மெஷின் வாங்கியிருக்கேன், ஓகேவான்னு கேட்டிருக்காங்க. யா, நான் நல்ல பிராண்டு தான் அது. ஏன்னா நான் வந்து மார்பெனில் வந்து வெயிங் மெஷின் வச்சுருக்கேன், ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். வெறும் பேட்ரி மட்டும் தான் மாற்றிட்டுருக்கேன். நல்லா தான் வேலை செய்யுது. வணக்கம்.